மல்லித்தூள் அரைக்கும் போது கூடவே இந்த பொருட்களையும் சேர்த்து அரைச்சி பாருங்க. ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு கெடாமையும் இருக்கும். 2 கப் வர மல்லியை கலர் சேஞ்ச் ஆகாமல் மிதமான தீயில வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் 2 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து பொறுமையாக வறுத்து ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச மல்லியோடையே சேர்த்துடலாம். மிக்சியில் அரைக்கும் போதும் சில பொருட்களை சேர்த்து அரைக்கணும், அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ ஆற வச்ச எல்லா பொருளையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது ரொம்ப நாளைக்கு கெடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையுமே சேர்த்துட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாவை கடாயில் வறுக்கிறதுக்கு பதிலாக வெயிலில் நல்லா காய வச்சுட்டு கூட அரைக்கலாம். வெயில் இல்லாத மழை நாட்களில் இந்த மாதிரி கடாயில் வறுத்து செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை மல்லித்தூள் அரைச்சி பாருங்கள். ஃப்ளேவரும் கலரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நைஸ் சல்லடையில் சலிச்சுட்டு ஏர்டைட்